Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜூலை டுவெண்ட்டி ஃபோர் என் பையனோட பர்த்டே. இன்றைக்கி ஒரு விலாகாக பார்க்கலாம். இந்த மாதிரி விலாக் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லுங்கள். என்ன மாதிரி சஜஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போகலாம். காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே குலதெய்வம் கோவிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் வேன் வந்துடும். ஸ்கூல் வேன் வந்தவுடனே ஸ்கூலுக்கு ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம். இன்றைக்கி அமாவாசை வேறு. மாமனாருக்கும் சேர்த்து வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு காலைல எந்திரிச்சு என்ன செய்ய முடியுமோ செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல இருந்து ஒரு டூ தேர்ட்டிக்காக கூட்டிகிட்டு வந்தேன். டூ தேர்ட்டிக்காக கூட்டிகிட்டு வந்து grt தான் போயிருந்தோம். ஷாப்பிங் பண்ணலாம், ஏதாச்சும் gold வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் போயிருக்கோம். அங்கே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் ரிங்கு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் போயிருக்கேன். ரிங்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ரிங்ஸ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸில் இருந்தது. இந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா twenty two percent, twenty one percent, twenty percent, eighteen point sixteen percent இந்த மாதிரி தான் விஏ அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரே ஒரு ரிங் இருக்குது இல்லை பார்த்தீங்களா, பிளெயினான ரிங்கு, அந்த ரிங்கு மட்டும்தான் நைன் பர்சன்ட் விஏ. இப்போ நீங்கள் வாங்குற ஒரு பொருளுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதுக்கேற்ற கிஃப்ட்ஸ் இருக்கு இல்லையா? அந்த கிஃப்ட்ஸ் வேணாம், எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லே கிடையாது, எங்கள் வீட்டில் அது தேவைப்படல அப்படின்னா கூட நீங்கள் வந்து அந்த கிஃப்ட்ஸை வந்து அமௌண்ட்டில் வந்து கழிச்சிக்கலாம். இப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ட்வின் பேர்ட்ஸ் வந்து கடாயி, அப்புறம் ட்வின் பேர்ட்ஸில் வந்து ஒரு காப்பர் பாட்டம் செட்டு, இந்த மாதிரி வந்து நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்பீக்கரு, அப்புறம் பிஜிஎன்ல டூ ஹண்ட்ரட் எம்எல் ஒரு கடாயன்ற மாதிரி. இந்த கிஃப்ட்ஸ் எனக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கியிருக்க பொருளை வந்து இந்த கிஃப்ட்ஸை வந்து கழிச்சிக்கலாம். பெருசாக ஒன்றும் கழிக்கல, ஒரு ஆயிரம் ரூபாய் கழிக்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு கிஃப்டே வாங்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் ஆடி ஆச்சரியம் கிஃப்டே வாங்கிக்கலாம்.
grt யில் என்ன இது போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டன்னிங் சில்வர் ஜுவல்லரி, அது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் தான் போயிட்டுருக்கு. எக்ஸிபிஷன் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. சில்வர் ஜுவல்லரி எக்ஸிபிஷனும் சேல்ஸும் பண்ணுறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை செவன்த்லேருந்து ஆகஸ்ட் டென்த்து வரையும் வந்து இந்த எக்ஸிபிஷன் இருக்கும். Exclusive special offers, fifteen percent discount on the M R P of silver ஜுவல்லரிக்கு fifteen percent discount இருக்குது. ஃப்ரீ பாலிஷிங் வந்து பண்ணி தராங்க, ஒரு வாட்டி தான் பண்ணி தருவாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் பைபேக் இருக்குது. Silver jewellery exchange on selected ப்ராடக்ட்ஸ்க்கு நமக்கு சில்வர் ஜுவல்லரி எக்ஸ்சேஞ்சில் ஐம்பது பர்சன்ட் இருக்குது. இந்த எக்ஸி நான் எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் பாடிநெல்லூர் grt யில் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அங்கே தான் வந்து இந்த ஸ்கே இது என்ன சேல்ஸ் நடக்குது, கண்காட்சி நடக்குது, விற்பனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வெள்ளி நகைகளுக்கு இந்த சேல்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் யாராச்சும் வெள்ளி நகைகளில் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மோஸ்ட்டாக ரீசேல் வேல்யூ அப்படின்றது கிடைக்காது. நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். ஏதாச்சும் நீங்கள் வந்து ரீசேல் வேல்யூவோடு இருக்கணும் அப்படின்னா தங்கத்துக்கு போகிறது தான் பெட்டரு. டைமண்டும் மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் நான் சொல்லியிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து திரும்ப பெறுதல் மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்கீமும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், no wastage up to eighteen percent golden eleven flexi. நம்ம போடுற இன்னைக்கு என்ன gold ரேட்டோ அதுக்கான கிராம் வெயிட்டாகவே ஆட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க.
எனக்கு வந்து சரண்யா அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. Saranya three six two nine three அவங்க ஐடி. அவங்களுக்கு வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும் இல்லையா, அவங்கள வச்சு நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட ஐடி யாராச்சும் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பாக இது நீங்கள் பண்ணுற மாதிரி இந்த ஐடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன gold ரேட்டோ வந்து அந்த gold ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கிராமாக ஆட் ஆகும். ஒரு லெவன் மந்த்ஸ் ஸ்கீம் தானே இது. நமக்கு வந்து பணமாக சேர்ந்து போட்டோம் அப்படின்னா அவ்வளோ பெனிஃபிட் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிற gold ரேட் வந்து எப்போ ஏறுது இறங்குதுன்னு சொல்ல முடியாததால் மோஸ்ட்டாக கிராமில் சேர்ந்துக்கோங்க. இன்றைக்கி என்ன gold ரேட்டோ அது வந்து கிராமாக ஆட் ஆகுற மாதிரி சேர்ங்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டு. இன்னொன்று என்னென்னா நோ வேஸ்டேஜ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் அவங்கக்கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்டிருந்தேன். என்கிட்ட வந்து ஒரு ஆன்டிக் நெக்லஸ் இருக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி கம்மல் பண்ணி தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள் ஸ்கீம் முடிய போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு one month two months before வந்து ஆர்டர் கொடுத்துருங்க. கரெக்டாக ஸ்கீம் முடியும் போது உங்களுக்கு வந்து அந்த நகையை வந்து செஞ்சு வச்சுட்ருப்பாங்க, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க என்கிட்ட. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று gold வச்சுருக்கீங்க, நான் ஸ்கீமும் போட்டிருக்கேங்க, அதில் வாங்கினா எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கும் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, நீங்களும் போயிட்டு ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோரே ஸ்கீம் முடிய போகுது அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோரே போயிட்டு நீங்கள் அந்த நகையை வந்து செஞ்சு வச்சு செய்கிற மாதிரி ஆர்டர் கொடுத்துடலாம். உங்கள் என்ன நெக்லஸ் வச்சுருக்கீங்களோ, எந்த ஆரம் வச்சுருக்கீங்களோ, ஆரத்துக்கு ஏற்ற நெக்லஸ் வேணுமா அப்படின்றத பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குற மாதிரி இருக்கும் நம்ம நகையை. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அந்த சிஸ்டர் கிட்ட நான் கேட்டது உங்களுக்கும் ஹெல்ப் ஆகும் அப்படின்றது தான் நான் ஷேர் பண்ணுறேன். இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ring collections தான் பார்க்க போயிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. எந்த ஒரு ரிங்குமே வந்து நான் வந்து எப்பயும் போடுற மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் வேறு மாதிரி எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் மைண்ட் செட்டில் தான் போயிருந்தேன். இன்னொன்று என்னென்னா, இந்த ரெண்டு கிராம்லலாம் வாங்கினா ஈஸியாக வளைஞ்சிடுது, அதை வந்து சரி பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, பின்னாடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றது யோசிச்சு மட்டும்தான் நான் வந்து போயிருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அங்கே கிடைக்கல. நான் பார்த்த ஒரு ரிங்கு பார்த்தீங்கன்னா அம்மன் போட்ட மாதிரி, லக்ஷ்மி அம்மன் வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி, அந்த ரிங்கில் சுற்றி பார்த்தீங்கன்னா கல் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ரிங்கு. அந்த ரிங்கோட வெயிட்டு அதோட எவ்வளோ ஆச்சு அப்படின்றத நான் சொல்கிறேன். அந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை அப்படின்னா ரிங்கு சூப்பராக இருக்குது, அதை சுற்றி வர வந்து இந்த ஸ்டோன்ஸ் வந்து எனக்கு பிடிக்கல. ஏதாச்சும் ஒரு சாரீக்கு மாட்டி கிழிஞ்சு எழுதலாம், இல்லை ஏதோ ஒரு சின்ன இது அப்படின்னா கூட ஈஸியாக அந்த ரிங்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதுதான் என்னோட வருத்தம். ஆனால் ரிங்கு சூப்பராக இருந்துச்சு, ரிங்கு செம்மையாக இருந்தது. அந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா two point nine zero seven. நான் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு கிராம் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் இருந்துச்சு. எனக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் அந்த ரிங்குக்கு வேஸ்டேஜ். அதை வந்து எயிட் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது அந்த ப்ராடக்டில் அப்படின்ட்டு இருபது புள்ளி ஃபார்ட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இதுக்கு நமக்கு இந்த ரெண்டு கிராம் கிட்டத்தட்ட மூணு கிராமுக்கு ஒரு நூறு மில்லி கம்மியாக இருக்குது, சரிங்களா? இந்த ரெண்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ், இருபது புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ். அமௌண்ட்டு பார்த்துங்க முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா புள்ளி எழுபத்தி அஞ்சு பைசா. அவங்க எனக்கு டிஸ்கவுண்ட் பண்ணது நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபா தான் டிஸ்கவுண்ட் பண்ணாங்க. அந்த நான் சொன்னேன் இல்லையா, நான் பார்த்த ரிங்கில் ஃபுல்லாக சுற்றி ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னு, அந்த ஸ்டோனுக்கு எனக்கு எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா புள்ளி இருபத்தி அஞ்சு பைசா வந்து ஸ்டோனோட ரேட்டு. மொத்தமாக ஸ்டோனு வேஸ்டேஜ் அப்புறம் அந்த ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் அந்த கிராமு, இந்த மொத்தமாக சேர்த்து நமக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா இது வரையுமே ஆச்சு. ஜிஎஸ்டி தனியாக இல்லையா, அந்த ஜிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா சென்ட்ரல் ஸ்டேட் ஒரு one point five percent one point five percent நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா புள்ளி முப்பத்தி ஏழு பைசா, நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா புள்ளி முப்பத்தி ஏழு பைசா. மொத்தமாக நமக்கு ஆன தொகை அந்த ஒரு ரிங்குக்கு முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா புள்ளி எழுபத்தி நாலு பைசா. டிஸ்கவுண்ட் வந்து நா நானூற்றி எழுபத்தி ஏழு ரூபா தான் டிஸ்கவுண்ட்டு. அந்த ஒரு ரிங்கு வரையுமே எனக்கு வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணணுமா அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு. அது வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னா கூட அந்த ரிங்கை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ரிங்கை சுற்றி அந்த கல் இருக்கிறதால எனக்கு சாரியில் மாட்டிக்குமோ, ஆனால் யூனிக்காக இருக்குது, ஆனால் சாரியில் மாட்டிக்குமோ, அந்த ரிங்கோட முனையில் இருக்க அந்த கல்லெல்லாம் வந்து ஈஸியாக வளையிற மாதிரியும் இருக்குது. அதுதான் எனக்கு அதில் வந்து மைனஸ் பாயிண்ட்டாக பட்டுச்சு. நான் வந்து அவங்கக்கிட்ட கேட்டேன், வெறும் அந்த அம்மன் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு. அதுவும் காட்டினாங்க. ஆனால் போடும்போது வந்து எனக்கு அவ்வளோ யூனிக்காக தெரியல. அதனால் நான் வந்து ரிங்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா gold காயின் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நம்ம வாங்கும்போது ஒரு கிராம் ரேட்டு ஒம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். நம்மளோட gold காயினோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு இருந்துச்சு. இதுக்கு விஏ வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் போட்டிருந்தாங்க. விஏ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா புள்ளி நூறு பைசா. இது வந்து நமக்கு விஏல இருந்துச்சு. மொத்தமாக ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினாலு ரூபாய், nine thousand five hundred and fourteen rupees, சரிங்களா? இதுக்கு சென்ட்ரல் ஜிஎஸ்டி ஸ்டேட் ஜிஎஸ்டி ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா புள்ளி எழுபத்தி ஒரு பைசா, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா புள்ளி எழுபத்தி ஒரு பைசா. இது வரையுமே எனக்கு ஆனது ஒரே ஒரு கிராம் gold காயின் நான் வாங்கினதுக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா புள்ளி நாற்பத்தி ரெண்டு பைசா. நம்ம சேமித்த அமௌண்ட்லேருந்து தான் இது வாங்கியிருக்கோம், வேறு எக்ஸ்ட்ரா வந்து கிடையாது. இதில் வந்து ஒன்பது ரூபா புள்ளி நாற்பத்தி ரெண்டு பைசா வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க டிஸ்கவுண்ட் மாதிரி. மொத்தமாக நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபா கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த ஒரு கிராம் gold காயினு. நான் வந்து என்கிட்ட இருந்த அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா போடணும்னு சொல்லி தான் போயிருந்தேன். எக்ஸ்ட்ராவாக வந்து கேட்டிருந்தேன், ஒரு ரெண்டு கிராம் ரிங்காக எடுத்துக்கலாமா அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட. அது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லாததால் சரி ஒரு நம்ம savings அமௌண்ட்லேருந்து ஒரு கிராம் gold காயினாக வாங்கிடலாம், எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு அமௌண்ட்டும் போட வேணாம் அப்படின்றதுக்காக ஒரு த்ரீ மந்த்ஸாக நம்ம எடுத்து வச்ச அமௌண்ட்லேருந்து ஒரு ஒரு கிராம் gold காயின் வாங்கிட்டேன். இங்கே நம்பர் இருக்குது பாருங்கள், ஹெச்ஐடி நம்பர் எல்லாமே இருக்குது, nine one six G R T one gram அப்படின்ட்டு.
நம்ம வந்து ஒரு வருஷம் வருஷம் ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யாரோட பிறந்த நாளோ இல்லை கல்யாண நாள் எதுக்காச்சும் ஒன்று ஒரு ஒரு கிராமில் வாங்கி வச்சோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து சூப்பரான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேமித்த மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த நாளில் இதை வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஆனந்தமும் திருப்தியும் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து சேவிங்ஸை வந்து இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்றத நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக கிடைக்கும். ஒரு கிராம் ரிங்குக்கு nine thousand two hundred and fifty five rupees தான் ஒரு கிராமு. ஆனால் நான் அதுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்து வாங்கி இப்போது nine thousand seven hundred and ninety rupees எனக்கு ஆயிடுச்சு இந்த ஒரு கிராம் வாங்குறதுக்கே. கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கீமை போடுங்க, இல்லை ஒரு சேவிங்ஸை பண்ணி நம்மளால் வாங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் ரேவதி ஸ்டோருக்கு போயிருந்தேன் ஒரு கிரைண்டர் வாங்குறதுக்காக. அம்மா வீட்டில் பிரீத்தி வெட் கிரைண்டர் தான் வாங்கியிருந்தேன். நார்மலான ஒரு கிரைண்டர் தான். சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த கிரைண்டரு. வீட்டுக்கு வந்தோடனே என் பையனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா, பக்கத்து வீட்டில் இதுக்கு முன்னாடி வாடகை இருந்தாங்க. என் பையனுக்காக கேக் வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேரும். நாங்கள் என்ன மைண்ட் செட்டில் இருந்தோம் அப்படின்னா, வருஷம் வருஷம் நம்மளால் கேக் வாங்கி கட் பண்ணமோ முடியுமோ முடியாதோ, நம்ம வாங்கக்கூடாது, சும்மா வெளியே ஜாலியாக கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பிரணவ் பர்த்டே ஞாபகம் வச்சு வந்து கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. Thanks. இந்த நாள் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு gold காயின். என்னோடய விலாகுக்கு பல சஜஷன்ஸ் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.